Hi guys, welcome to Four Corner Media talking with N S K. என்னடா இவ்வளோ வண்டியில் வாட்டர் பாட்டில் டிஃபன் பாக்ஸ்லாம் கொண்டு போகிறேன், எதுவும் கடை கடை வைக்க போகிறோன்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் ஓப்பன் ஆக போகல. ஸோ அதனால் நம்ம ஏரியாவில் இருக்க குட்டீஸ்க்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட், அதாவது பார்த்திங்கன்னா school bag, water bottle, rough note, pencil box, tiffin box, என்னோடய சேலரியில் ஒரு பர்சன்டேஜ் எடுத்து இந்த இயர் ஒரு குழந்தைகளுக்கு ஒரு ஸ்பான்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையும் வாங்கி பேக் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இதை வந்து யார் ஸ்டார்ட் பண்ணி வைக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு செல்லக்குட்டி தங்கம் இளவரசி சஸ்விகா மூலமாக தான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த டைம் இதோட இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுவேன். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு கட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் பேக் இல்லாமல் கூடையெல்லாம் வச்சு கொண்டு போன காலம் இருக்குது. ஸ்கூல் பேக் வாங்கி கொடுத்தது இருக்குது. ஸோ அதுக்காக ஏங்குனதெல்லாம் நிறைய நாள் இருக்குது. என் கூட படித்தவங்க எப்போனா நம்மளுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகும், புது பேக்கு அதெல்லாம் கிடைக்கும்லாம் நினச்ச காலங்கள்லாம் இருக்குது. ஸோ நான் அப்படி இருந்தவன் இப்போ நம்மளால் முடிஞ்சு ஒரு பத்து குழந்தைகளை பண்ணும்போது ஸோ அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. ஏன்னா வழியிலேருந்து வந்தவனுக்கு தான் அதோட அருமை தெரியும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்சாலும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க குட்டீஸ்க்கு. Okay, tata, bye, see you to.